திருவள்ளூர் திருவள்ளூரில் களை கட்டிய பொங்கல் விழா. பொங்கல் வைத்தும் நடனமாடியும் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்றும் பொங்கல் விழாவை உற்சாகமாக கொண்டாடிய கிராம மக்கள். பொங்கல் பண்டிகை தமிழ்நாடு முழுவதும் தமிழர்களால் இன்று உற்சாகமாக கொண்டாடினார்கள். அதேபோன்று திருவள்ளூர் சுற்று வட்டார கிராமங்களிலும் பொங்கல் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பொதுமக்கள் அதிகாலை எழுந்து தங்கள் வீடுகள் முன்பாக வாசலில் கோலமிட்டும் புத்தாடை உடுத்தியும் பொங்கல் வைத்து உற்சாகமாக நடனமாடி மகிழ்ந்தனர். திருவள்ளூர் அடுத்த கைவண்டூர் கிராமத்தில் பொதுமக்கள் ஒன்று கூடி கோவில் முன்பாக பொங்கல் வைத்தும் கயிறு இழுத்தும் தண்ணீர் குடம் தூக்கிச் சென்றும் மியூசிக்கல் சேர் என பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று உற்சாகமாக பொங்கல் விழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர்.
நான் பொறுப்பு இல்ல, கலந்துக்கிறவங்க கண்டிப்பா வாங்கி போயிடுங்க. புரியுது புரியுது. ரெடியா இருங்க. விசில் ஊதுனா தான் வெளியிடும். நல்லா வெளியா. விசில். ஃபர்ஸ்ட் யார் போறாங்க பிரைஸ். சூப்பர்.
என்னென்னமோ ஆசை வாடி முட்டை குருமா தோசை முட்டை கண்ணால.